ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஐயப்பருக்கு அபிஷேகம் அலங்கார ஆராதனை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இளநீர் அபிஷேகம் ஐயப்பருக்கு பண்ணுறதை பார்த்துட்ருக்கோம். இது வந்து என் கூட வேலை பார்க்குற நண்பருடைய வீட்டில் முதல் முதல்ல கன்னி பூஜை போடுறாங்க. அதுக்காக அபிஷேகம் முதல்ல ஐயப்பருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்டில் என் கூட வேலை பார்க்குறவர் அவங்களோட 2 பெண் குழந்தைங்கள் 2 பேருமே போட்டிருக்காங்க. அவங்க அப்பா 4 பேர் போடுறதுனால நல்ல சிறப்பாக பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்காக முதல்ல ஐயப்பருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூ அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு இளநீர் அபிஷேகத்துக்கு அப்புறமும் அந்த ஆரத்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பூ வைக்கிறாரு. இப்போது ஆரத்தி கொடுக்குறவர் ரொம்ப நாள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கவர். இவர் கிட்டத்தட்ட 35 வருஷங்களுக்கு மேலே ஐயப்பர் கோயிலுக்கு இவர் போயிட்டு வந்துட்டுருக்காரு. இவர் தான் இந்த டீம் வைஸாக போவாங்கள்ல, அந்த டீமுக்குடைய குருசாமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் இவர். அந்த டீமை ஒவ்வொரு முறையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கிறவர். இப்போது இளநீர் அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. ஐயப்பருக்கு வந்து நகைகளை அணிவிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களோட நகைகள் தான் இது. வந்து வாங்கிட்டு அவங்கக்கிட்ட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் கடவுளுக்கு நகைகளை அணிவிக்கிறாரு. நிறைய நகைகள் இருந்ததுனால கழுத்துக்கு மட்டும் இல்லை, கைகளுக்கு எல்லாத்துலேயுமே வந்து நகையை அணிவிக்கிறாரு குருசாமி.
வந்தோமப்பா தங்களப்பா ஏழையப்பா காப்பாயப்பா சுவாமியே ஐயப்போ கட்டும் கட்டு
ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு.
நகைகளை அணிவிச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு தீபாராதனை காட்டுறதுக்காக பூ அலங்காரம் பண்ணிகிட்ருக்காரு.
தீப அலங்காரம் காட்டுறாரு. ஊதுவத்தி, கற்பூரம், ஆரத்தி எல்லாமே காட்டி முடிக்கிறாரு.
சரணம் ஐயப்பா.
சுவாமிய சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
கற்பூர தீபா கற்பூர தீபா சுவாமிக்கே சுவாமிக்கே சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வந்தோம்
சுவாமிக்கே சுவாமிக்கே கற்பூர தீபம் கற்பூர தீபம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
இப்போ இளநீர் அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா, ஐயப்பருக்கு அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறமா பன்னீர் அபிஷேகம் பண்ணுறதுக்காக தயார் பண்ணிகிட்ருக்காரு.
சுவாமியே
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம்
ஒரு ஜல்லடை வச்சுட்டு அதுக்கு மேலே பன்னீர் சாமிக்கு அபிஷேகம் செஞ்சிட்ருக்காங்க.
சாமிக்கே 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 பம்பா தீர்த்தம் பம்பா தீர்த்தம் ஐயப்பா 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 ஐயப்பா.
பம்பா தீர்த்தா பம்பா தீர்த்தா சுவாமிக்கே சுவாமிக்கே சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வந்தோமப்பா.
ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமும் தீபாராதனை, அதுக்கடுத்து கற்பூர ஆராதனை, ஊதுவத்தி ஆராதனை எல்லாமே காமிச்சிட்ருக்காங்க. ஏற்கனவே போட்டிருந்தாங்கல்ல ஐயப்பருக்கு நகைகள் அணிவிச்சிருந்தாங்கல்ல, அந்த நகைகளை கழட்டி யார் யார்கிட்டேருந்து வாங்கினாங்களோ அது வந்து அவங்கக்கிட்டே திருப்பி கொடுத்துட்றாங்க. கடவுளுக்கு வந்து நகைகள் அணிவிக்கிறது அப்படிங்கிறது விசேஷம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நகைகளை கொடுத்து அணிவிச்சோன்னா நம்மளுக்கு வந்து நிறைய செல்வம் சேரும், நல்ல நல்ல கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அவங்களுடைய நகைகளையும் வந்து கழட்டி கொடுத்துருக்காங்க.
சுவாமியை கண்டால் சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும் எங்கே கிட்டும் சுவாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்பா.
மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இங்கே கிட்டும் ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சாமிய சரணம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா.
ஐயப்போ சுவாமியே ஐயப்பா.
சரணமையப்பா.
மகாகணபதி பகவானே பூஜை நல்ல மாதிரி நடத்தி கொடுத்த என் ஐயனே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
அவ்வளோதான், ஐயப்பருக்கு அபிஷேகம் ஆராதனை முடிஞ்சது. அதுக்கடுத்து பூஜை.